அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எந்த பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விபூதியை மட்டுமே வச்சு நம்ம விரும்பக்கூடிய நபரை நம்ம வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புத தாந்திரிக மாந்திரிக முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த முறையை வச்சு நம்ம விரும்பக்கூடியவங்களும் சரி, நம்மளுடைய சொல்படி கேட்கணும் அப்படின்னு நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்கள நம்ம இந்த முறையை பயன்படுத்தி நம்ம வசியம் பண்ண முடியும். சரிங்களா? இந்த முறையை பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிகள் வந்து குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும், கணவன் வந்து என் மன என் மேலே வந்து பாசமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை மனைவி வந்து கணவன் வந்து என்னை வந்து என்னை தவிர வேறு எந்த ஒரு பெண்ணையும் பார்க்கக்கூடாது, என்னட்ட ஒற்றுமையாகவும் பாசமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, மாமியார் வந்து உங்களுடைய சொல் பேச்சு கேட்கணும், இல்லை மாமனார் உங்களுடைய சொல்படி கேட்கணும், இல்லை பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்கணும், இல்லை நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய இருக்கக்கூடிய யாராவது உங்களுடைய சொல்படி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விபூதி பிரயோகத்தை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இது ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. இது பார்க்குறதுக்கு தான் எளிமையானது மாதிரி தெரியும், இது ரொம்பவும் அற்புதமானது. இன்றைக்கும் வரக்கூடிய என்னை தேடி வரவங்களுக்கு இந்த பிரயோக முறையைத்தான் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ரொம்பவும் அதிசக்தி வாய்ந்த பிரயோக முறை. சரிங்களா? இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா, அந்த இந்த விபூதியவே தொழில் பண்ணக்கூடியவங்களும் நெற்றியில் டெய்லி வச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா தொழிலில் கூட்டம் வர ஆரம்பிக்கும். உங்கள் கடைக்கு ஆட்கள் அதிக அதிகமான கூட்டங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். சரிங்களா? இது சர்வலோக விஷயமாகவும் இதை பயன்படுத்தலாம். முறை தான் மாறும். சரிங்களா? சரி, இந்த முறையை நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பாள தட்டில் என்ன செய்யணும், சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதி கடையில் வாங்கி என்ன செஞ்சுக்கோங்கன்னா அந்த தாம்பாள தட்டு நிறைய கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, அந்த முக்கோணத்தில் உங்களுடைய ஆள்காட்டி விரலை வச்சு, வலது கையில் ஆள்காட்டி விரலை வச்சு அந்த தாம்பாளத்தட்டில் பரப்பி இருக்கக்கூடிய விபூதியில் ஒரு முக்கோணம் ஒன்று வரைங்க. அந்த முக்கோணத்தில் ரெண்டு பகு மூணு பகுதிகள்லையுமே திரிசூலம் போட்டுருங்க. அதோடைய மையப்பகுதியில் ரீம் அப்படிங்கிற அச்சரத்தை போட்டுருங்க. சரிங்களா? இந்த அச்சரத்தை போட்டுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா உரு கொடுக்கணும். உரு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்த உங்கள் உங்களுக்கு முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஒன்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இந்த மந்திர நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு உரு கொடுத்து முடிச்சுட்டு இந்த விபூதியை என்ன செஞ்சுக்கோங்கன்னா ஒரு மண் குடுவையில் சேமித்து வச்சுக்கோங்க. சேமித்து வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பக்கூடிய நபர்களை சாப்பாட்டில் கலந்து கொடுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது பானங்கள், சொன்ன குளிர் பானங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் கலந்து கொடுக்கலாம். அசைவ சாப்பாடை தவிர்த்துட்டு சைவ சாப்பாடில் கொடுக்கணும். இந்த மாதிரி பொருட்களில் இந்த விபூதியை கொஞ்சோண்டு, ரொம்ப எடுத்துடக்கூடாது, கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை அளவு எடுத்து இந்த சாப்பாட்டில் நீங்கள் எப்பப்பெல்லாம் அவங்க சாப்பிட்றாங்களோ ஓயாமல் ஒரு தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு அவங்களுக்கு தொடர்ந்து இந்த விபூதியை சாப்பாட்டில் கொஞ்சம் கலந்து கொடுத்து வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க அடி அடிமை, சரிங்களா? அவங்க உங்கள் சொல்படி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க உங்கள் உங்கள் பேச்சை தட்டாமல் கேட்பாங்க, சரிங்களா? அப்பேற்பட்ட வசிய பிரயோக முறை இது, எளிமையான ஒரு பிரயோக முறை, சரிங்களா? இந்த பிரயோக முறையை வச்சு, இந்த மந்திரத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம், ஈடு மருந்துமே ஒரு சில ஈடு மருந்தும் நம்ம தயாரிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த தொட்டால் சினுங்கி, வசம்பு, சரிங்களா, அதிமதுரம், சரிங்களா, அதிமதுரம், அடுத்து வந்து ஆடையொட்டி, சரிங்களா, இந்த இதெல்லாம் போட்டு பேய்க்கரும்பு சாறு விட்டு அரைச்சி அதை உருண்டையாக்கி நீங்கள் என்ன செய்றீங்கன்னா நிழலில் காய வச்சு அந்த உருண்டைகளெல்லாம் என்ன செய்யணும்னா ஒரு தாம்பழத்தட்டில் போட்டு இதே மந்திரத்தை உரு கொடுத்து என்ன செய்யணும்னா, ஏன் நம்ம யாரை விரும்புகிறோமோ அவங்களுக்கு சாப்பாட்டில் கலந்து அந்த மருந்து சாப்பாட்டில் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா இதுதான் வசிய ஈடு மருந்தாகவும் இதை பயன்படுத்தலாம், சரிங்களா? இந்த முறையை வந்து வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் ஈடு மருந்து வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மகிட்ட ஈடு மருந்து வேணும்னா வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.